இங்கே வீடு காலி இருக்காமா? இங்கே இருங்க, நான் போய் என்னென்னு பார்த்துட்டு வந்துடுறேன்.
சரி போய் பாரு சார், பாரு சார்.
யாருப்பா உள்ள வாங்க. ஏப்பா என்ன விஷயம்?
சார் வீடுக்கு வாடகைக்கு போர்டு பார்த்தேங்க சார். அதாங்க சார் வீடு பார்க்க வந்தாங்க சார்.
ஆமாப்பா வீடு இருக்கு. நீங்கள் எத்தனை பேர்?
சார் நானும் என் ஃப்ரெண்டு மட்டும் தாங்க சார், ரெண்டு பேர் தாங்க சார்.
நீயும் ஃப்ரெண்டுனா பேச்சுலர்ஸா?
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
பேச்சுலர்ஸில் வீடு இல்லைப்பா, போ போ.
சார் வீடு கொஞ்சம் சுத்தமாக வச்சுக்கோங்க சார். ப்ளீஸ் சார், கொஞ்சம் வீடு தாங்க சார்.
தம்பி இப்போல்லாம் நல்லா பணமானதான் பேசுவீங்க, அப்புறம் பசங்க வருவீங்க, தண்ணி போடுவீங்க, சீட்டாடுவீங்க, சரியா? அதெல்லாம் பேசுறது ஆகாதுப்பா. முதல்ல வெளியே போ, வெளியே போ.
இங்கே உள்ளே போனோம், ஆளவே காணுங்க. வேற போயிட்டாரு. வாடா மச்சான், என்னாச்சு? வீடு கிடைச்சதா?
மச்சான் வீட்டுக்காரன் மூஞ்சி அடிச்ச மாதிரி பேசுகிறான் மச்சான். பேச்சுலர்ஸ்லாம் வீடு இல்லைங்கிறான் மச்சான்.
அப்படியா சொன்னா இரு இரு, நான் போய் பேசிட்டு வரேன்.
போய் பேசு மச்சான்.
யாருப்பா உள்ள வாங்க. ஏப்பா என்ன விஷயம்?
வீடு வாடகைக்கு இருக்குன்னு போர்டு பார்த்து சார், அதான் உள்ள வந்தேன்.
வீட்டில் என்ன பண்ணுறேன்ப்பா?
சார் எல்லோரும் ஊரில் இருக்காங்க.
ஓ, ஸ்கூல் லீவில் எல்லாம் ஊருக்கு போயிருக்காங்களா?
ஆமாம்மா சார். சார் நாங்கள் இங்கே ரெண்டு பேரும் தான் இருப்போம்.
அப்போ நீங்கள் ரெண்டு பேர் தான், குழந்தைங்க தொல்லை இல்லை. தம்பி எப்படி வரீங்க?
நாளைக்கே பாலை காய்ச்சிடுறேன் சார். சார் வணக்கம்
வணக்கம் வணக்கம். 2-3 நாளாக பார்க்குறேன், பசங்க தான் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவன் ஒய்ஃப் யாருன்னு தெரியலையே. ஏப்பா தம்பி இங்கே வா.
சார். சொல்லுங்கள் சார்.
ஏப்பா நானும் 2 நாளாக பார்க்குறேன், உன் ஒய்ஃப் எங்கே? அந்த பையன் யாரு?
சார் அதான் ஒய்ஃப் ஊரில் இருக்காங்கன்னு சொன்னேன்ல
அப்போ உன் ஒய்ஃப் எப்போ வருவாங்க?
சார். அவங்கெல்லாம் இங்கே வர மாட்டாங்க, நான் தான் அப்பப்போ ஊரில் போய் பார்த்துட்டு வருவேன்.
அப்போ நீ 2 பேரும் சொல்லி தானே வீடு கேட்டேன்.
ஆமாம் சார், அது நாங்கள் ரெண்டு பேரும் தான்.
அப்போ நீங்கள் வந்து பேச்சுலர்ஸா?
பசங்க ரெண்டு பேர்னாலே அது பேச்சுலர்ஸ் தான் சார்.
டேய், ஃபஸ்ட்டு நீ தானே இந்த வீடு கேட்ட?
ஆமாங்க சார்.
ஏடா, நான் தான் பேச்சுலர்ஸ் வீடு இல்லைன்னு சொன்னேன்லடா.
ஆமாங்க சார்.
நீங்கள் தான் என்கிட்ட பேச்சுலர்ஸ் வீடு தர மாட்டேன்னு சொல்லவே இல்லையே.
அப்போ ஒய்ஃப் இங்கே தங்கலை.
அதுதான் நான் சொன்ன மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் தங்குறோம்ல.
இல்ல ஏழை இப்படி பண்றியே, ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா.